மொட்டை Anamika கிச்சனோட வாசல்ல நின்னுக்கிட்டு பயந்துகிட்டே பாத்துக்கிட்டு இருந்தா. டைனிங் டேபிள்ல ரமேஷ், மாமனார் பிரசாத் எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. சாரதா சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க.
அம்மா, Anamika எங்க?
அதோ அங்க அப்படின்னு கிச்சன் பக்கம் கைய காட்டுனாங்க சாரதா. ரமேஷும் பிரசாதும் அங்க திரும்பி பார்த்தாங்க. Anamika கிச்சனோட வாசல்ல பயந்துகிட்டே நின்னுட்டு இருந்தா.
Anamika, என்னது இது? அப்பா சாப்பிட உட்காந்துருக்காரு, அம்மா சாப்பாடு போடுறாங்க, நானும் சாப்பிட உட்காந்துருக்கேன். நீ தானே சாப்பாடு போடணும். சாப்பாடு போடாம அங்க போய் நின்னுட்டு இருக்க.
எனக்கும் சாப்பாடு போடணும்னு தாங்க இருக்கு. ஆனா நான் மொட்டை மண்டையா நின்னுக்கிட்டு இருக்கேனே.
நீண்ட முடி இருந்ததுன்னா முடி கொட்டிடும் அப்படின்னு பயந்துட்டு நிக்கலாம். இப்படி மொட்டை தலையா இருக்கும்போது எதுக்கு அதெல்லாம் பயந்துகிட்டு?
அப்ப என்ன சாப்பாடு போட சொல்றீங்களா?
அதே சிரிச்ச மூஞ்சோட வந்து போடு.
அப்படின்னு சொன்னதும் Anamika சிரிச்ச முகத்தோட சாப்பாடு போட வந்தா. அத்தை, நீங்களும் உட்காருங்க அத்தை, உங்களுக்கும் சாப்பாடு போடுறேன். சரிம்மா மருமகளே அப்படின்னு சொல்லி அவங்களும் உட்கார்ந்தாங்க. Anamika யாருக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு எல்லாருக்கும் கொடுத்தா. சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மா மருமகளே, நீயும் வந்து உட்காரு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க அத்தை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அவரும் மாமாவும் ஆபீஸ் போகணும். நீங்களும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மகளிர் குழுவுக்கு போயிடுவீங்க. நான் எப்படியும் வீட்லயே தானே அத்தை இருக்கேன். எப்ப பசிக்குதோ அப்ப நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். இது உன் வீடுடிமா, என்ன வேணா எப்படி வேணா இந்த வீட்ல செஞ்சு சாப்பிடு, எங்களுக்கும் செஞ்சு போடு. மொட்டை தலையா இருக்கோன்னு வெக்கப்படாத, பயப்படாத. நீ எங்களுக்கு குழந்த மாதிரிமா. எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன ஆனாலும், சந்தோஷமோ துக்கமோ அது நீ எங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா அத்தை.
இங்க பாருமா மருமகளே, பேருக்கு தான் நாங்க மாமனார் மாமியார். ஆனா இங்க அம்மா பாசம், அப்பாவோட பொறுப்பு ரெண்டும் உனக்கு கிடைக்கும்மா.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உடனடியா அங்கிருந்து வேகமா பூஜை அறைக்கு போய்கிட்டே இருந்தா. பூஜை அறையில இருந்த கடவுளை பார்த்து மனசார கும்பிட்டா. கடவுளே, நான் மொட்டை தலையோட இருக்கேன். என் மாமனார் மாமியார் வீட்ல யாரும் என்ன கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு உன்னை பார்த்து வேண்டிக்கிட்டேன் நானு. அதை நிறைவேத்திட்ட கடவுளே, நல்ல அத்தை மாமா கொடுத்துருக்க, என்ன புரிஞ்சுக்கிற ஒரு நல்ல கணவரை கொடுத்த. இதுக்கு மேல நான் என்ன உன்கிட்ட கேக்குறது? இத நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து டைனிங் டேபிளுக்கு வேகமா வந்தா.
அனு, பெசரட்டு தோசை அசத்திருச்சு.
தேங்க்ஸுங்க.
மருமகளே, பெசரட்டு தோசை மட்டும் கிடையாதுமா, இன்னிக்கு நீ செஞ்ச எல்லாமே அதி அற்புதமா தான் இருந்தது.
இங்க பாருடிமா மொட்டை அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamikaக்கு அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. அத்தை, என்ன நீங்க இப்படி கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் அழுக சேர்ல போய் உட்காந்துப்பேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் பயந்து போய் Anamikaவை பார்த்தான்.
அனு, உன்னை கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அந்த சேர்ல உட்காராத. அப்புறம் அங்கிருந்து உன்ன எப்பவும் எழுப்பவே முடியாதுமா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சிரிச்சுக்கிட்டாங்க.
அப்படியெல்லாம் நான் கூப்பிட மாட்டேம்மா, சும்மா சொன்னேன். நீ போயி அந்த அழுகிற சேர்லயும் உட்கார வேண்டாம், என் புள்ளைய டென்ஷனும் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் Anamika நார்மலானா. சும்மா சொன்னீங்களா? அப்படின்னா ஓகே அத்த. அனு, டிஃபன் பாக்ஸ ரெடி பண்ணிட்டியா? ஆ பண்ணிட்டேன் அத்த, இப்பவே கொண்டு வரவா? கொண்டு வந்து வச்சேனா புள்ள ஆபீஸ் போகும்போது எடுத்துட்டு போவான். அப்படின்னா இப்பவே கொண்டு வர அத்த அப்படின்னு சொல்லி Anamika லஞ்ச் பாக்ஸ் எடுக்கிறதுக்கு போனா.
அப்பா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் போய் என் லேப்டாப் எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து எழுந்திருச்சு போய்கிட்டு இருந்தான். அப்போ Anamika லஞ்ச் பாக்ஸ எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்துட்டு இருந்தா. அத்த, அவரு எங்க? லேப்டாப் எடுத்துட்டு வர போயிருக்காமா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் தன்னோட ரூமுக்கு போய் லேப்டாப் எடுத்துட்டு வந்தான்.
மாம், டேட், நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
சரிடாப்பா, ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ரெண்டையும் நீயே சொல்லிட்டா அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
மாமா, நீங்க சீயூன்னு சொல்லணும்.
ஓகே மருமகளே, see you டா. ரமேஷா, see you daddy.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து அவனோட கார் கிட்ட வந்தான். ரமேஷ் பின்னாடியே Anamika வும் வந்துகிட்டு இருந்தா. சாரதா பிரசாத் கிட்ட சொன்னாங்க, என்னங்க, ராத்திரி கனவுல கூட அந்த தேவ கன்னிகை வந்தது.
நேத்து ராத்திரி கனவுல சொன்னதையே இன்னிக்கு ராத்திரியும் சொல்லுச்சா? இல்லனா தொடரும் போட்டு இன்னைக்கு கண்டினியூ பண்ணுச்சா?
ஒரு வார்த்தை கூட மாறாம முன்னாடி கனவுல வந்த மாதிரியே இந்த தடவையும் வந்து சொல்லுச்சுங்க. சாரதா, மொட்டையா இருக்க உன் மருமக படுற கஷ்டத்தை உன்னால பொறுக்க முடியல. அதனால நீ உன் மருமகளுக்கு நீண்ட முடி வளர ஆத்தங்கர பக்கத்துல மாய பூந்திக்காய் இருக்கு, அந்த செடியில இருந்து பூந்தி கொட்டைய எடுத்து நல்லா காய வச்சு அரைச்சு அத கொண்டு மருமகளை தலைக்கு குளிக்க சொல்லு சாரதா, அழகான நீண்ட கூந்தல் வரும்னு சொல்லுச்சுங்க.
அப்படின்னா நம்ம போய் அந்த ஆத்தங்கரையில என்ன இருக்குன்னு பாப்போமா?
நானும் அதே தாங்க யோசிக்கிறேன். மொட்டை மருமகளுக்கு. ஆனா என் கனவுல அந்த தேவ கன்னிகை வந்து ஆத்தங்கர பக்கத்துல இந்த காய் இருக்கு, அத கொண்டு போய் மருமக கிட்ட குடுன்னு என்ன சொல்றது? குழப்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அத கொண்டு வந்து பாடம் பண்ணி குளிக்க வையுங்குது. இதெல்லாம் கேக்கும்போது விசித்திரமா இருக்கு.
அது என்னங்கறது நமக்கு தெரியணும்னா நம்ம அந்த ஆத்தங்கரைக்கு போய் தான் பார்க்கணும். இப்பவே போலாமா?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு ராத்திரி கூட வெயிட் பண்ணி பாப்போம். அந்த கனவு வந்தது நாளைக்கே போவோம்
நான் என்ன சொல்றேன்னா, கடந்த இருபத்தஞ்சு வருஷமா என்ன சொல்றேனோ அதே தான். நீ என்ன சொல்றியோ அதையே தான் நானும் கேப்பேன்.
அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது கார்ல உட்கார்ந்துகிட்டு இருந்த ரமேஷ் Anamika வை பார்த்து
பாய் அனு, ஃப்ரீயா இருக்கும்போது கால் பண்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துக்கிட்டு ஆபீஸ் போயிட்டான் ரமேஷ். அப்ப சாரதாவும் பிரசாதும் கூட வெளியில வந்தாங்க.
அம்மா, நான் கூட மகளிர் குழு ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன். சரிங்க அத்தை அப்படின்னு சொன்னதும் ஸ்கூட்டில பிரசாதும் சாரதாவும் கிளம்பி போனாங்க. Anamika வீட்டுக்குள்ளார வந்தா. டைனிங் டேபிள்ல உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. தன்னோட அம்மா சாவித்ரிக்கு ஃபோன் பண்ணி பேசினா. நிலத்து வேலையில பிஸியா இருந்த சாவித்ரி போனை எடுத்து பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஏம்மா Anamika, உன்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கறாங்களாமாங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா பாத்துக்கறாங்கம்மா. அத்தை எனக்கு தாய் பாசத்தையும் மாமா அப்பா தைரியத்தையும் கொடுக்கறாரு. அப்புறம் அவரை சொல்லணுமா, என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கறாருமா. உன் பேச்ச கேட்டாலே எனக்கு தெரியுதுமா, நீ அங்க எவ்ளோ சந்தோஷமா இருக்கங்கறது. இப்படி Anamika டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே தன்னோட அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தா. அன்னைக்கு ராத்திரி சாரதாவும் பிரசாதும் அவங்களோட பெட்ரூம்ல படுத்துட்டு இருந்தாங்க. ரமேஷும் Anamika வும் நிம்மதியா பெட்ல படுத்துட்டு இருந்தாங்க. சாரதாவுக்கு கனவு வந்தது. அந்த கனவுல தேவகன்னிகை பிரத்யட்சையானாங்க. கனவுல சாரதா குழப்பமா நின்னுட்டு இருந்தாங்க. நான் சொன்ன விஷயத்தை நம்புவதாக இல்லையா சாரதா? ஒரே குழப்பத்துல இருக்கம்மா, என்ன சொல்றதுன்னு எனக்கும் புரியல. ஒரு தடவை கனவு வந்ததுன்னா அது கனவுன்னு நினைக்கலாம். இரண்டாவது நாளும் அதே கனவு வந்தா அத பத்தி நீ யோசிக்கணும் சாரதா. இன்னைக்கு மூன்றாம் நாள், திரும்பவும் அதே கனவு. இப்ப உனக்கு என்ன தோணுது சாரதா? கனவு உலகத்துல இருக்கோம், நம்பணும்னு தோணுது. காலையில எந்திரிச்சதும் நீ சொன்னதை செய்யற. நான் கூறியதை செய் சாரதா. உன்னுடைய மருமகளுக்கு நீளமான கூந்தல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவகன்னிகை மறைஞ்சிட்டாங்க. அப்போ பெட்ல படுத்துக்கிட்டு இருந்த சாரதா திடீர்னு கண்ணை திறந்து பார்த்து மணி என்னன்னு பார்த்தாங்க. கடிகாரத்துல மணி அஞ்சுன்னு காட்டுச்சு. முழுசா காலையில விடிஞ்ச உடனேயே மருமக Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போனாங்க சாரதா. சுத்து பக்கத்துல பார்த்தா ஒரு இடத்துல மின்னிக்கிட்டு இருக்க சோப்பு காயே இருந்துச்சு. சாரதா அதை கொண்டு போய் காய வச்சு Anamika வை அதுல குளிப்பாட்டினாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள்லயே Anamika வுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நீள முடி வந்தது. அந்த முடிய பார்த்து Anamika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அத்தை, எனக்கு முடி வளர்றதுக்கு நீங்க எவ்ளோ சாகசம் பண்ணிருக்கீங்க. உன் கவலைய என்னால பார்க்க முடியல, ஏதோ ஒண்ணு செய்யணும்னு தோணுச்சுமா. அப்பதான் எனக்கு இந்த சோப்பு காய்னு சொல்ற பூந்திக்காய் ஞாபகம் வந்தது. இத போட்டு குளிச்சா நீள முடி வருமா, அதான் அத உனக்காக நான் கொண்டு வந்தேம்மா. அத தவிர வேற எதுவும் பண்ணலையே. நீங்க எவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க அத்த. எங்க அம்மா கூட எப்ப பார்த்தாலும் எனக்கு நீளமான முடி வேணும்னு கோயில் கோயிலா போய் ஏறி இறங்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க என்னடான்னா முடி வளர்றதுக்கு ஏதோ மாயம் பண்ண மாதிரி இந்த கொட்டைய கொடுத்திருக்கீங்க.
இன்னையில இருந்து உனக்கு மொட்டை மண்டங்கறத நீ மறந்துடலாமா. நீளமான முடி வர்றது முக்கியம் இல்லம்மா. நம்ம சமைக்கும்போது அதுல ஒரு முடி கூட சாப்பாடுல விழக்கூடாது. சரிங்க அத்த. நான் இந்த நீளமான கூந்தல ஜாக்கிரதையா பாத்துக்கறேன் அத்த. நான் செய்யற சமையல்ல கூட என் முடி விழாம ரொம்ப ஜாக்கிரதையா சமைச்சு தரேன் அத்த. எனக்கு இவ்ளோ நீள முடி வரும்னு நான் கனவுல கூட நினைக்கல. சின்ன வயசுல இருந்து எலிவால் முடிய ரொம்ப கவலையோட வச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா உங்க தயவால எனக்கு இவ்ளோ அடர்த்தியான நீண்ட கூந்தல் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றது? அதெல்லாம் வேண்டாம்மா. உன் கவலை எனக்கு நல்லாவே புரியுது. விடு, இனிமேலாவது நீயே முடிய நினைச்சு கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு அன்னையில இருந்து Anamika தன்னோட மாய கூந்தல் மூலமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாவும் கூந்தல பராமரிச்சுக்கிட்டு இருந்தா. இருந்தாலும் அந்த முடி சாப்பாடுலயும் விழாத அளவுக்கு கவனமா சமைச்சான். Anamika மொட்டை தலையோட கவலைப்படுறா அப்படிங்கிற கவலை அந்த வீட்ல இனி யாருக்குமே இல்ல. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. சாயந்தரம் அஞ்சு மணி ஆகியும் வெயிலோட தாக்கம் கொஞ்சம் கூட குறையல. மருமக Anamika குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணிக்காக வேற வழி இல்லாம ஆத்தங்கரைக்கு நடந்து போயிட்டு இருந்தா. ஒரு மரத்தடியில ஒரு முனிவர் உட்கார்ந்துகிட்டு விசிறியால வீசிக்கிட்டு இருந்தாரு.
Anamika, கொஞ்சம் இங்கே வா அம்மா.
அப்படின்னு முனிவர் கூப்பிட்டதும் ஆச்சரியத்தோட Anamika வேகமா அவர்கிட்ட போனா. கையில இருந்த குடத்தை இறக்கி வச்சுட்டு பணிவோட கையெடுத்து கும்பிட்டா. வணக்கம் சுவாமி, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
உன்னுடைய சமையலறை கஷ்டம் எனக்கு புரிகிறதம்மா.
நீங்க உண்மையிலேயே பெரிய ஆள் சுவாமி. முதல்ல என் பேரை சொல்லி கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் என்னோட கஷ்டத்தை பத்தி பேசுறீங்க. நீங்க எவ்ளோ பெரிய ஆளு.
எவ்வளவு மகிமை இருந்தும் என்ன லாபம் அம்மா? அந்த மகிமைகளை நாங்கள் எங்களுக்காக உபயோகிக்க முடியாதே.
ஏன் சுவாமி அப்படி சொல்றீங்க?
எங்களிடம் உள்ள மகிமைகளை மக்களின் நலனுக்காக, மனிதர்களுக்காக தான் செலவழிக்க வேண்டும் அம்மா.
அப்படியா சுவாமி?
ஆமம்மா.
அப்படின்னா சுவாமி, என்னோட சமையலறை கஷ்டம் உங்களுக்கு தெரியுது இல்லையா?
உன்னுடையது சாதாரண கஷ்டம் அல்ல அம்மா. உன் மாமியாரிடம் பந்தயம் கட்டி தோற்று போய்விட்டாய்.
ஆமா சுவாமி.
அதனால்தானே Anamika, குளுமையாக இருக்கும் நடு வீட்டை விட்டு சூடாக இருக்கும் சமையலறையில் உன்னை தள்ளிவிட்டார்கள்.
ஆமா சுவாமி, நிஜம்தான். அம்மாவும் புள்ளையும் ஒன்னு சேர்ந்துக்கிட்டு என்ன தோக்கடிச்சிட்டாங்க. என் புருஷன் என் பேச்ச கேப்பாருன்னு நினைச்சேன், ஆனா கேட்கவே இல்ல. அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு பணம் கொடுத்து கூலர் வாங்கினாரு. வீட்ல அவங்க அந்த கூலர்ல இருந்து வர்ற காத்துல சில்லுன்னு இருக்காங்க. என்ன மட்டும் சூடா இருக்கிற கிச்சனுக்குள்ளாரையே இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு Anamika கவலையோட சொல்லிட்டு இருந்தா. சுவாமி Anamika வோட கஷ்டங்களை கேட்டு இரக்கப்பட்டு,
உன்னுடைய கஷ்டம் வேறு எந்த இல்லத்தரசிக்கும் வரக்கூடாது.
ஆமா சுவாமி, இப்ப என்னோட கிச்சன் கஷ்டம் போறது எப்படி?
உன்னுடைய கஷ்டத்தை போக்குவது எனக்கு சிட்டிகை நேர வேலை அம்மா.
அப்புறம் ஏன் லேட் பண்றீங்க சுவாமி? ஒரு சிட்டிகை போட்டு என் சமையலறை கஷ்டத்தை போக்குங்க. ராத்திரி பகலுன்னு இல்லாம என் கிச்சன் எப்பவும் குளு குளுன்னு இருக்க மாதிரி செய்யுங்க.
Anamika, நான் உன்னுடைய கவலையை தீர்க்க வேண்டுமென்றால் நீ என்னுடையதை தீர்க்கணும்.
அப்படின்னு அவர் கேட்டதும் அனாமிகாவுக்கு ஒண்ணுமே புரியல. குழப்பத்தோட முகத்தை வச்சுக்கிட்டு, சுவாமி, நீங்க பேசுறது எனக்கு புரியலையே, இன்னொரு தடவை சொல்ல முடியுமா?
நீ கேட்டது நிஜம்தான். நான் உன்னுடைய கவலையை போக்க வேண்டுமென்றால் நீ எனது கவலையை போக்க வேண்டும்.
எங்கள மாதிரி உங்களுக்கு கூட கவலைகள் இருக்கா சுவாமி?
எங்களுக்கும் கவலைகள் உண்டு. மகிமை இருந்தாலும் நாங்களும் சாதாரண மனிதர்கள்தானே. அதனால் எங்களுக்கும் கவலை இருக்கிறது. அந்த கவலையில் கண்ணீர் கூட வரும்.
உண்மைதான் சுவாமி. அம்மா, உங்களோட கவலை என்ன?
வேறு என்னம்மா, வெயில் காலம்தான்.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika கடுப்பா முகத்தை வச்சுக்கிட்டு, சரியா போச்சு போங்க. எனக்கும் வெயில் காலம், உங்களுக்கும் வெயில் காலம், ரெண்டு பேருக்குமே வெயில் பிரச்சனைய கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னோட பிரச்சனைய ஒரு சிட்டிகையில போக்கிடுவேன் நீங்க. ஆனா உங்க பிரச்சனைய பல யுகமானாலும் பல கோடி சிட்டிகை போட்டாலும் உங்க வெயில் கால பிரச்சனையை என்னால போக்க முடியாது.
அவசரப்படாதே அம்மா, நன்றாக யோசித்துப் பார். ஒரு பகல் வேளை மட்டும் முழு நாளும் எனக்கு குளுமையாக இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் போதும். உனது சமையலறை கஷ்டத்தை சிட்டிகையில் போக்கிவிடுவேன்.
பகல் நேரம் நீங்க இருக்கும்போது சில்லுன்னு இருக்கிற மாதிரி பண்ணணுமா? எப்படி?
எப்படி என்று என்னை கேட்டால் எப்படி அம்மா? நீதான் யோசிக்க வேண்டும். உனக்கு வந்த ஆலோசனையைப் பற்றி எனக்கு கூறு. அது எனக்கு பிடித்திருந்தால் அதை நீ தாராளமாக செய்யலாம்.
அப்படின்னு முனிவர் சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி யோசிச்ச அவ ஆத்தங்கர வரைக்கும் போயிட்டு மறுபடியும் திரும்பி முனிவர் கிட்ட வந்தா Anamika. இப்படி அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுகிட்டு இருந்தா. சரியா அந்த நேரத்துல வீட்ல கூலர் போட்டுக்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாட்டியம்மா, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல இருந்த ஃப்ரிட்ஜு கிட்ட போனா. கிச்சன்ல அம்மாவை எங்க காணோன்னு தேடினான். கிச்சன்ல Anamika எங்கேயும் இல்ல. தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரிட்ஜ்ல பாட்டில வச்சுட்டு சாரதா கிட்ட வந்தான் ஹரிஷ். பாட்டி, அம்மாவை கிச்சன்ல காணோம் பாட்டி. தண்ணிக்காக போயிருக்காப்பா, உட்காந்து படம் பாரு அப்படின்னு சொன்ன உடனேயே ஹரிஷ் எதுவும் பேசாம உட்கார்ந்து சினிமா பார்த்தான். அதே நேரத்துல Anamika சாமியார் கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. சுவாமி, உங்க மகிமைகளை உங்களுக்காக இல்லாம மத்தவங்களுக்காக செலவு பண்ணலாம்ல?
ஆமம்மா, ஆனால் மூன்று வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. நன்றாக யோசித்து கேள்.
சுவாமி, இப்ப நான் என்னோட சமையலறை பிரச்சனைய தீர்த்து வைங்கன்னு சொல்லல. உங்க பிரச்சனைய தீர்க்கறதுக்கு எனக்கு ஒன்னு கொடுங்கன்னு உங்ககிட்ட கேக்குறேன்.
எனக்கு புரிந்துவிட்டதம்மா. கேளம்மா.
சுவாமி, தண்ணில மூழ்காம கொடையோட ஒரு படகு வேணும் அப்படின்னு சொன்னதும் ஆத்தங்கரையில கொடையோட ஒரு படகு வந்துச்சு. அத பார்த்த Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் சாமியார பார்த்து, சுவாமி, பகல் பொழுது முழுக்க ஆத்தங்கரையில இருக்க தண்ணில மூழ்காத கொடையுடைய படகுல உட்காந்துருங்க. தண்ணில எப்போதும் இருக்கறதால உங்களுக்கு வெயில் அடிக்காது. எப்பவுமே குளுகுளுன்னு கூட இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கும் நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு உங்க பிரச்சனை தீந்து போயிடுச்சு அப்படின்னு Anamika சொன்னதும் அந்த முனிவருக்கு Anamika சொன்ன யோசனை ரொம்ப புடிச்சு போச்சு. போய் கொடை இருந்த அந்த படகுல உட்காந்துக்கிட்டாரு. அந்த படகு தண்ணில போய்கிட்டே இருந்தது. சில்லுன்னு காத்தடிச்சதால அவருக்கும் குளுகுளுன்னு இருந்துச்சு. அது அவருக்கு பிடிச்சிருந்தது. சந்தோஷப்பட்டு,
நன்றாக இருக்கிறதம்மா. இப்பொழுது நான் உன் சமையலறை பிரச்சனையை போக்குகிறேன்.
சரிங்க சுவாமி.
சொல்லம்மா, உனது சமையலறை உனது சமையலறை எப்படி இருக்க வேண்டும்?
சுவாமி, ராத்திரி பகல்னு இல்லாம என் சமையலறை குளுகுளுன்னு இருக்கணும். வேர்த்து ஊத்தவே கூடாது. என் குடும்பத்துல இருக்கவங்க கிச்சனுக்கு நான் வரேன் நான் வரேன்னு அடிச்சுக்கிட்டு வரணும். என்கிட்ட அவங்க கெஞ்சணும். அப்படி இருக்கணும் சுவாமி என்னோட கிச்சன் அப்படின்னு Anamika கேட்டுக்கிட்டா. அப்படின்னு அவ கேட்ட உடனேயே யோசிச்சு கைய நீட்டி ஏதேதோ மந்திரங்கள் போட்டாரு. உடனே அவர் கையில ஒரு ஐஸ் கட்டி பிரத்யட்சயாச்சு.
அம்மா, இந்த ஐஸ் கட்டியை எடுத்துக்கொள். இதை சமையலறையில் வைத்துவிடு. இதிலிருந்து குலுகுலுவென்று காற்று மட்டுமல்ல அம்மா, புத்துணர்ச்சி கூட கிடைக்கும். மின்சாரத்துடன் தொடர்பில்லாமல் எப்பொழுதும் குளுமையாக இருக்கும். இந்த ஐஸ் என்றும் கரையவே கரையாது.
அப்படின்னு சொல்லி அவர் கையில இருந்த ஐஸ் கட்டிய Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika அந்த ஐஸ் கட்டிய எடுத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டா. சுவாமி, நான் வேண்டான்னு சொன்னா மொத்தமும் போயிடும்ல?
ஆமா அம்மா, நீ வேண்டாமென்றால் போய்விடும். ஆனால் திரும்ப வா என்று கூப்பிட்டால் மட்டும் வராது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாய்ப்புகள் முடிந்து விட்டன. போய் வா அம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் உட்கார்ந்திருந்த படகுல காற்று போற திசையில போய்கிட்டே இருந்தாரு. Anamika கொஞ்சம் கூட லேட் பண்ணாம எடுத்துட்டு போன குடத்தை மறந்துட்டு ஐஸ் கட்டிய கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. ஐஸ் கட்டிய கிச்சன்ல வச்சா. அவ்வளவுதான், கிச்சன் முழுக்க ஏசி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. Anamika வுக்கு ரொம்ப குளுகுளுன்னு இருந்துச்சு. இத அவளால நம்பவே முடியல. இது நிஜமா கனவா? எனக்கு இன்னும் புரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வீட்ல இருந்தவங்க சாரதா, பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க எல்லாரும் கிச்சன்ல இருந்து குளு குளுன்னு காத்து வருதேன்னு ஏக்கத்தோட வெளியில நின்னுக்கிட்டு கிச்சனுக்குள்ள போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க.
மாமியார் சாரதா கிச்சனுக்குள்ள போலான்னு அடியெடுத்து வைக்கும்போது, அத்த, என் கிச்சனுக்குள்ள மட்டும் வராதீங்க. ஒருவேளை வரணும்னு நினைச்சீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் கையில வச்சுட்டு உள்ள வாங்க. பைசா குடுக்கறீங்களா இல்ல ஐஸ் கிச்சனுக்குள்ள வராம இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா ஆச்சரியமா வாய திறந்தாங்க. என்ன மருமகளே இது, உன் ஐஸ் கிச்சனுக்குள்ள வர்றதுக்கு நான் உனக்கு பணம் தரணுமா? என்னால முடியாதுடிமா, உன் ஐஸ் கிச்சனுக்கு நான் வரல. எனக்கும் அதே தான் அத்த வேணும். ஏதோ ஜாலியா பெட் கட்டினோம். நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்து போயிட்டேன். அத நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு என்ன கிச்சன்ல இருந்து கூலர் கிட்ட வரவே விடலல்ல, கிச்சன்லயே இருக்கணும்னு வார்னிங் கொடுத்தீங்கல்ல அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா மௌனமாயிட்டாங்க.
நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேனே சாரதா, சொன்னத கேட்டியா? விளையாட்டு பந்தயம் விளையாட்டா இருந்தா தான் நல்லது. இப்படி சீரியஸாக்காதேன்னு சொல்லி இருந்தேன்.
அப்படின்னு சொன்னாரு. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் பேச ஆரம்பிச்சாங்க. மம்மி, நானும் தங்கச்சியும் வரலாம்ல? நாங்க வரோமே மம்மி. ஐயையோ குழந்தைங்களா, நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னனா? நீங்களும் வரலாம். மாமா, நீங்க கூட வரலாம் அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ், பவ்யா, பிரசாத் மூணு பேரும் வந்தாங்க. அங்க நல்லா குளுகுளுன்னு இருந்தது. பிரசாத் குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஐஸ் கிச்சனை பாராட்டினாங்க. Anamika சுட சுட டீ போட்டு கொண்டு வந்தா. அத்த, என்னங்க, நீங்க கூட உள்ள வரலாம். குளு குளுன்னு இருக்க கிச்சனுக்குள்ள சூடா டீ குடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் ரமேஷும் கூட கிச்சனுக்குள்ளார வந்தாங்க. அன்னையில இருந்து Anamika அந்த ஐஸ் கிச்சன்ல வேலை செஞ்சா. கொஞ்சம் கூட வேர்க்கல, குளுகுளுன்னு இருந்தது. இந்த வெயிலுக்கு கஷ்டம் எதுவும் வரக்கூடாதுன்னு அந்த முனிவர் கொடுத்த வரத்துனால ரொம்ப சந்தோஷமா ஐஸ் கிச்சன்ல ஆனந்தமா சமைச்சா Anamika.